பெரிய புராணத்தில் பெண்ணடியார். ஆசிரியர் பூங்குன்றம் திரு ராமசாமி அவர்கள். காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையின் வரலாறு அனைவருக்கும் தெரியும். இரண்டு மாங்கனிகளை கணவர் அனுப்புகிறார். அவற்றில் ஒன்றை அடியாருக்கு படைக்கிறார் அம்மையார். மற்றொன்றை கணவர் வந்ததும் அவரிடத்து அளிக்கிறார். அது நன்றாக இருந்ததால் தான் கொடுத்தனுப்பிய மறுகனியை வேண்டுகிறார் கணவர். மறுகனியை அம்மையார் இறையிடம் வேண்டிப் பெற அஃது அதிமதுரமாய் அமைந்தது. இறையிடம் இருந்து பெற்றது உண்மை என்றால் மூன்றாவது கனியையும் தருவிக்க வேண்டும் என்கிறார் கணவர். அதனையும் அம்மையார் தருவிக்க அது தோன்றி மறைகிறது. இவரை ஆட்கொள்ள இறை ஆடும் நாடகமே அனைத்தும். இவர் வழிபடத்தக்கவர் என்று அவரை பிரிகிறார் கணவர். வெளிநாடு சென்று பொருளீட்டி திரும்புகிறார் அவர். காரைக்கால் வாராது பாண்டிய நாட்டில் ஓரூரில் வாழ்ந்த அவர் மறுமணம் செய்து கொண்டார். மகளையும் பெற்று புனிதவதி என்று அவளுக்கு பெயரும் சூட்டினார். பின்பு ஒரு நாள் சுற்றத்தாரால் அழைத்து வரப்பட்ட காரைக்கால் அம்மையாரை காண்கிறார் அவர். மனித வடிவில் உள்ள தெய்வம் என அவர் தன் மனைவியை விழுந்து வணங்கி மீண்டும் பிரிகிறார். இது வரலாறு. இனி நயத்தை காணலாம். இதனை திருமணத்திலேயே தளிரடி மென்னகை மயிலை காளைக்கு கல்யாணம் செய்தார்கள் என்கிறார் சேக்கிழார். மயிலை கண்டால் காளை மருளும். இதனை அவர்கள் வாழ்க்கையிலேயே காணலாம். கைலாயம் நோக்கி எலும்பு வடிவுடன் வரும் உருவை பார்த்த உமை இவர் யார் என்று வினவ, நம்மை பேணும் அம்மை காண் என்கிறான் ஈசன். அவனோ பிறப்பில்லா பெருந்தகை. அவனே அம்மையே என்று அழைக்க அம்மையாரும் அப்பா என்றார். உனக்கு என்ன வேண்டும் என்று வினவினார் அவர். அதற்கு அம்மையார், இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழிருக்க என்கிறார். இறைவா, உம்மிடம் ஒருபோதும் நீங்காத இன்ப அன்பு வேண்டும், பிறவாமை வேண்டும். ஒரு கால் பிறப்பு உண்டேல் உம்மை ஒருபோதும் மறவாமை வேண்டும். நீர் ஆனந்த தாண்டவம் ஆடும்போது நின் திருவடிக்கீழ் மகிழ்ந்து பாடிக்கொண்டே யான் இருக்க வேண்டும் என்று வேண்டினார். இன்றைக்கும் இதனை காணலாம்.
வினை வலியது என்பதையும் இங்கு காணலாம். வினையை அனுபவித்தே கழிக்க வேண்டும். வினை மீதமிருப்பின் பிறவி உண்டு என்பதை மீண்டும் பிறப்பு உண்டேல் என்னும் அம்மையார் கூற்றின் வாயிலாய் உணரலாம். திருமணமான பெண்கள் கணவன் உடனிருக்கும் வரை அழகினை பேணி பாதுகாப்பர். அவன் நீங்கிய பின் அவ்வழகை அவர் விரும்பார். அதனால் இப்போது தன் அழகு அம்மைக்கு சுமையாய்ப்பட்டது. இதனை பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை என்கிறார் வள்ளுவர் துறவு அதிகாரத்தில். அதனால் காரைக்கால் அம்மையார் கணவன் வெறுத்த உடல் வேண்டாம் என்று பேயுடல் வேண்டி பெற்றார். பேயுடல் என்பது என்ன? இங்கு பேயுடல் என்பது அருளால் வேண்டி பெற்றது. அதாவது விரதமிருந்து பெற்ற உடலே அது. தோலால் மூடப்பட்ட எலும்பை உடைய உடல் அது. உடம்பில் தசையையும் அதன் வழியான அழகையும் உதறி எலும்பே உடலாக விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்தும் வணங்கத்தக்க நிலையுடையராயினார் அவர். ஆகவே இது தசை நீங்கிய எலும்பு உடம்பில் உயிர்காற்று இருக்கும் நிலை. ஏனைய பேய்கள் பிற உயிர்களுக்கு தீங்கிழைப்பன. இது வேறாயது. இறைவன் திருவடிகளை போற்றி வாழும் வடிவம் இது. இதனை ஊனுடை வனப்பை எல்லாம் உதறி எற்புடம்பே ஆக வானமும் மண்ணும் எல்லாம் வணங்கு பேய் வடிவமானார் என்கிறார் சேக்கிழார். தான் பெற்ற பேயுடலை நற்கணத்தினில் ஒன்றானேன் யான் என்று அவரே சொல்வதாக சேக்கிழார் பாடுகிறார். இவர் தான் பெற்ற பேயுடலால் வடதேசம் கடந்து கைலாய மலையிற் பாதம் படா வண்ணம் தலையாலே நடந்து சென்றார். இவர் பாடியவை திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் இரண்டு, திரு இரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி என்பன. திருஞான சம்பந்தருக்கு முன்பே திருப்பதிகம் பாடிய பெருமை உடையவர் இவர். ஆகவே இவரது பதிகம் மூத்த பதிகம் ஆயிற்று. அற்புத திருவந்தாதியும் திரு இரட்டை மணிமாலையும் கயிலை செல்லுமுன் இவர் பாண்டி நாட்டில் பாடியனவாகும். திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் ஒன்றும் இரண்டும் கயிலையில் இறைவனை கண்ட பின் இவர் திருவாலங்காட்டில் பாடியனவாகும்.